வணக்கம் தலைமையிலே ஒரு முக்கியமான செய்தி. அமெரிக்க இராணுவ வீரர்கள் இருநூறு பேர் இஸ்ரேலுக்குள் வந்திருக்கிறார்கள். செய்திகள்ல வந்து காசாவுக்குள் செல்கிறார்கள் வருது. அங்க காசாக்கு போல நீண்ட காலம் இனி இஸ்ரேலுக்குள் இருக்க போகிறார்கள். முதல் கட்டமாக இருநூறு இராணுவ வீரர்கள் உள்ள வந்திருக்காங்க. அவங்க நீண்ட காலம் தங்குவதற்கான வசதிகள்லாம் இஸ்ரேல் பண்ணிட்டாங்க. அமெரிக்கா இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை இதை மேற்பார்வை இடுவதற்கு, போக்குவரத்து, அதாவது காசாவுக்குள் உதவி பொருட்கள் செல்வதை உறுதிப்படுத்துவதற்கு, பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு மற்றும் பொறியாளர்கள், இதற்காக தான் இந்த இருநூறு பேர் முதல் கட்டமாக உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. எதிர்த்தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இதையெல்லாம் செய்வதற்கு சிவில் டிஃபென்ஸ் தான் வரணும், எதற்கு இராணுவ வீரர்களை அமெரிக்கா அனுப்புகிறது இஸ்ரேலுக்குள்ளன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்ப ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கிடைப்பதாக இருக்குன்னு சொல்லியிருந்த வெள்ளிக்கிழமை தெரியும், அது ட்ரம்ப்புக்கு கிடைக்கவில்லை. வெனிசுவேலா நாட்டை சேர்ந்த வெனிசுவேலா நாட்டு ஜனநாயகம் மலர வேண்டும் என்று போராடும் ஒரு பெண்மணி கிடைச்சிருக்கு. வெனிசுவேலால அந்த மண்ணின் ஆட்சி தான் நடக்குது. தேவையே இல்லாம இந்த பெண்மணி ஒரு பிரிவினைவாதி. இந்த நோபல் பரிசு இந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் தொடர்ச்சியாக இந்த பிரிவினையை ஊக்குவிக்கிறாங்க. தேவையே இல்லாமல் பெண்மணிக்கு நோபலை கொடுத்து அந்த நாட்டுக்குள் குழப்பம் விளைவிக்கிறார்கள். எனிவே ட்ரம்ப்புக்கு நோபல் கிடைக்கவில்லை. அதை அவர் எளிதாக கிண்டலுடன் எடுத்துக்கொண்டார். வழக்கம் போல கிண்டல் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருந்தார். அவர் வந்து நோபல் கிடைக்கவில்லைன்னு பேட்டி கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்க அதிபர், முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது குறுகிய காலத்திலேயே பதவிக்கு வந்து. எதற்கு அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்கன்னு அவருக்கே தெரியாது. இரண்டாவது, நோபல் பரிசுனா என்னன்னு ஒபாமாக்கு தெரியாது. அவர் ஒரு மோசமான அதிபர் அப்படின்னாரு. அதுக்கடுத்து அதை விட மோசமான அதிபர் ஸ்லீப்பி ஜோ பைடன் ஒரு கிண்டல் அடிச்சாரு. ஜோ பைடன் வந்து ஸ்லீப்பி, தூங்கிக் கொண்டே இருக்கும்னு சொல்ற மாதிரி ஸ்லீப்பி ஜோ பைடன் ஒரு கிண்டல் அடிச்சு முடிச்சுக்கிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோபல் பரிசு. இந்த நோபல் பரிசு பரிந்துரை கையில் எடுக்கும் போது நான் வந்து அதிபர் பதவிக்கு போட்டியிடும் விண்ணப்பத்தில் இருந்தேன். இப்போதைக்கான நோபல் பரிசு இல்லை. எனக்கு இந்த நோபல் பரிசு மேல பெரிய இஷ்டம்லாம் இல்லை. இது லட்சக்கணக்கான மை உயிர்களை, லட்சக்கணக்கான மனிதர்கள் உயிர்களை இந்த போர்களை நிறுத்தியதன் மூலம் காப்பாற்றியுள்ளேன். அந்த மகிழ்ச்சி எனக்கு போதுமானதுன்னு சொல்லி அதை வந்து எளிதாக முடிச்சிட்டாங்க. இந்த இராணுவ வீரர்களை வந்ததை விட மிக முக்கியமானது அமெரிக்காவோட சென்ட்காம் அப்படிம்பாங்க, அமெரிக்கன் சென்ட்ரல் கமாண்ட். அமெரிக்க இராணுவம் வந்து பல பிரிவுகளாக இருக்கும். மொத்த கட்டளை தலைமையகம் சென்ட்ரல் கமாண்டோட தலைவர், தலைமை தலைவர் தளபதி பிராட் கூப்பர் இப்ப இஸ்ரேலில் தான் இருக்கார். வெள்ளிக்கிழமையே வந்துட்டார். நான் சனிக்கிழமை பேசிட்டு இருக்கேன். அவர் தொடர்ச்சி அங்கதான் இருக்க போறார். இன்னும் கொஞ்சம் சில நாளுக்கு இருக்க போறாரு. இந்த அமெரிக்க இராணுவ வீரர்கள் உள்ளே வந்தது, சென்ட்ரல் கமாண்டோட தலைமை தளபதி வந்ததெல்லாம் இதை எதை காட்டுகுதுன்னா, இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்க தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிணைய கைதிகளை திங்கட்கிழமை வாங்கிக்கோங்க. வருகின்ற திங்கட்கிழமை பதிமூணாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஹமாஸ் தரப்பில் நாற்பத்தி எட்டு பேர்த்தை ஒப்படைக்கணும் இஸ்ரேலுடைய பிணைய கைதிகளை. இஸ்ரேலுக்கு பதிலாக அதற்கு முன்பாகவே ஹமாஸ் வந்து தரைகளில் சென்று தேடுவதற்கு வசதியாக அவர்கள் இராணுவ துருப்புக்களை, இஸ்ரேல் துருப்புக்களை ஐம்பத்தி மூன்று சதவீதம் எந்த அளவுக்கு நிலத்துல நின்றுருந்தாங்களோ அதில் ஐம்பத்தி மூணு சதவீதம் பின்னால் எடுக்கணும். இஸ்ரேல் துல்லியமாக ஐம்பத்தி மூணு சதவீதம் பின்னால் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அவங்க பிடிச்சிருந்த இடத்துல பாதிக்கு மேல அவங்க பின்னால் வந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை முடிச்சு கொடுத்துட்டாங்க, துருப்புகள் பின்வாங்குறதை. அதே போல இஸ்ரேல் தரப்புல ஆயிரத்தி எட்நூறு பேரை வெளிவிடுவோம் அப்படிங்கிற பெயர்களையுமே கொடுத்தாங்க. இஸ்ரேல் தெல்ல தெளிவாக இந்த ஹமாஸின் முன்னாள் தலைவன் நடமாடும் சவக்குழி யாஹியா சின்வார் மற்றும் அவன் தம்பி முகமது சின்வார் பிணத்தை தரமாட்டோம்ட்டாங்க. அக்டோபர் ஏழு தாக்குதல் ஏழு ஈடுபட்ட நுக்பா கமாண்டோ பேடிகளை தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இன்னும் யார் யார் தரமாட்டோம்னு சொல்லிட்டு இருநூத்தி ஐம்பது பயங்கரவாத தலைவர்கள் இங்க வெளியே போறாங்க, அவங்க பேர் அறிவிச்சிட்டாங்க. முன்னூத்தி முன்னூறுல இருந்து முன்னூத்தி பத்துக்குள்ள பிணங்களை, காசா பிணங்களை தரணும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேலான அதற்கு மேல ஒரு ஆயிரத்தி சில்லற மக்கள், பெண்கள், குழந்தைகள், இவங்கெல்லாம் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு பேரை விடுதலை செய்யறோம் அப்படின்ட்டாங்க. இப்போ இஸ்ரேல் சொன்னதை கரெக்டாக செஞ்சுட்டாங்க. ஹமாஸ் நாற்பத்தி எட்டு பேர்த்தை விடுதலை பண்ணும், இருபது பேர் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க பேர்களை ஹமாஸ் அறிவிச்சிட்டாங்க. இருபது பேர் பேர் வந்துருச்சு, யார் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி. மிச்சம் இருபத்தி எட்டு சடலங்கள் தரணும். இங்க பிரச்சனையாகுது. அவங்க கிட்ட இருபத்தி எட்டு சடலம் இல்லை, நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம், ஒன்பது சடலம் குறைகிறது அப்படிங்கிறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது. ஹமாஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது இஸ்ரேல் தான் குண்டுகளை தொடர்ச்சியா போட்டாங்க, அந்த பகுதி புதஞ்சு போச்சு, அதற்குள் அவர்கள் போயிருக்கலாம், அதுக்கு ஒரு சிரமம் அப்படிங்கிறாங்க. ஆனா மிகப்பெரிய பயம் ஹமாஸுக்கு இருக்கு. இத்தனை இந்த காலம் இந்த சனிக்கிழமை வரைக்கும் தோண்டியதில் நூத்தி இருபது பிணங்களை கைப்பற்றியிருக்காங்க தரைகளிலிருந்து புதைந்து போனவர்களை. இதுல இந்த பிணைய கைதிகள் யாராவது இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அமெரிக்கா ட்ரம்ப் என்ன சொல்றாரு சொல்றாருன்னா, இந்த திங்கட்கிழமை ஆறு மணிக்கு அவன் எவ்வளோ கொடுக்கறானோ அத்தனை பேர்த்த வாங்கிடுங்க, இருபது பேர் உயிரோடு உங்களுக்கு கிடைக்கிறாங்க, மீதம் சடலங்கள் கிடைக்குது, இதெல்லாம் வாங்கிடுங்க, மிச்சத்தை பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த பிணைய கைதிகளை வாங்கின பிறகு இந்த பிரச்சனை நிச்சயமாக ஒரு திசை திரும்பும். வருகின்ற வாரம் பிணைய கைதிகள்லாம் வந்த பிறகு இஸ்ரேலுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வருகை தருகிறார். இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் கெனசத் அப்படிம்பாங்க, அதுல உரையாற்றுகிறார். அதை முடிச்சுக்கிட்டு அவர் எகிப்து போறாரு. எகிப்தில் அரபிய நாட்டு தலைவர்கள் பலரை சந்தித்து பேசுகிறார்.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹமாஸ்னு ஒருத்தன் மிச்சம் இருக்கக்கூடாது, நிச்சயமாக அவன் ஆயுதம் வைத்திருக்கக்கூடாது, ஆட்சி பொறுப்பில் அந்த பக்கமே அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவாக இருக்காங்க. அமெரிக்கா அதை மிக கடுமையாக சொல்றாங்க. இந்த பிணைய கைதிகளை வாங்கிய பிறகு இவர்கள் பேசுகின்ற தோரணை நிச்சயமா மாறும். இஸ்ரேல் பேசுற தோரணையும் மாறும், அமெரிக்கா பேசுற தோரணையும் மாறும். ஏன்னா தப்பு ஹமாஸ் பக்கத்துல தான் முதல்ல இருக்கு. சொன்னபடி நாற்பத்தி எட்டு பேர்த்த ஒப்படைக்க அவங்களால முடியாது. இப்போ வந்து ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, அது எப்படி இத்தனை நாள் அவங்க பிணத்தை வச்சிருக்கிறாங்க, பிணத்தை எப்படி வைக்க முடியும், காசாவில் கரண்ட் எல்லாம் இல்லை, கரண்ட் கட் ஆகுது, கரண்ட்டே இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறாங்க. பிணங்கள் சடலங்கள் உருக்குலைந்து தான் காணப்படும், அடையாளம் தெரியாது நிச்சயமாக. காசா இப்ப இஸ்ரேலில் வந்து பிடிச்சிட்டு போனப்ப ஒரு குடும்பத்தையே பிடிச்சிட்டு போனாங்க ஹமாஸ் தரப்புல, அப்பா அம்மா இரண்டு குழந்தைகள். அதில் அந்த அப்பாவை விடுதலை பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவும் அந்த இரண்டு பிஞ்சு குழந்தைகளும் கொடூரமாக கொல்லப்பட்டாங்க. அந்த பிணங்களை சடலங்களை ஒப்படைக்கும் போது மூன்று பெட்டியை கொடுத்தாங்க. அதில் வந்து குழந்தைகள் ரெண்டு பேரும் அவங்க தான், அந்த அம்மாங்கிறவங்க மாறி இருந்தாங்க. இவங்க நினைச்சிட்டாங்க இஸ்ரேல் வாங்கி அப்படியே அதை போச்சிருவாங்கன்னு சொல்லி. மரபணு பரிசோதனை செய்ததில் அந்த பெண்மணி அதை அந்த பெண்மணி அல்ல, வேறு சடலம் தான் வந்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு போய் மிகச்சரியாக அந்த பெண்மணியை சடலத்தை திரும்ப கொடுத்தாங்க ஹமாஸ்ல. இதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம், சடலங்கள் அடையாளம் காண முடியாதபடி தான் இருக்கும். ஒரு பெட்டியை தான் கொடுப்பாங்க, பெட்டிக்குள்ள உருக்குலைந்து தான் காணப்படும். அதை வந்து ஆனால் இஸ்ரேல் நிச்சயமாக மரபணு பரிசோதனை செய்து இவர்கள் அதே நபர்களா அப்படின்னு உறுதி பண்ணிட்டு தான் வாங்கிக்குவாங்க. அது முக்கியமான விஷயம். அதே போல விடுவிக்கப்படுகின்ற பிணைய கைதிகள் உயிரோடு இருப்பவங்களையுமே குடும்பத்தில் நேராக கொடுக்க மாட்டாங்க. இஸ்ரேல் அவர்களை தனிப்படி தனிமைப்படுத்தி முழு பரிசோதனை செய்து தொற்று நோய்கள் வேற ஏதாவது உளவு கருவிகள் அவங்கள்ட்ட பொருத்தியிருக்கான்னு எல்லாம் சோதனை பண்ணி முடிச்சுட்டு தான் இஸ்ரேலுக்குள்ளேயே அவங்களை உள்ள அனுப்புவாங்க. நாற்பத்தி எட்டு பேர் முழுவதுமாக கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டும் சரி, பிரச்சனை வந்து ஹமாஸ் ஆயுதம் வைத்திருப்பதில் நிச்சயமா ஆரம்பிக்கும். ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட மாட்டேங்கிறாங்க. ஹமாஸ் மட்டுமல்ல, இஸ்லாமிக் ஜிகாத் பிற பயங்கரவாத குழுக்கள் கட்டாயமாக ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்பதுதான் கட்டளை. இதைத்தான் அரபு நாடுகளிடம் ட்ரம்ப் பேச போகிறார். எகிப்தில் வச்சு பிற நாட்டு தலைவர்கிட்ட பேசுறாங்க. இன்னைக்கு ஹமாஸ் வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமல்ல, இந்தியா தன்னுடைய மிகப்பெரிய பாராட்டுகளை நரேந்திர மோடிஜி உடனடியாக நெத்தன்யாகுக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு. இங்க காங்கிரஸ் அதை கடுமையாக எதிர்த்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மோடிஜி என்ன பாராட்டியிருந்தாருன்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தை, அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது பெரிய மகிழ்ச்சி, பயங்கரவாதம் உலகத்துல எங்கேயுமே இருக்கக்கூடாது, அதை முடிச்சே கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இதுல எந்த வித தவறுமே இல்லை. இதுக்கு எதற்கு காங்கிரஸ் போராடுறாங்கன்னே புரியல. இஸ்ரேல், அமெரிக்கா, முக்கியமாக இந்தியா அரபு நாடுகள் சிலவே இன்னைக்கு வந்து இந்த ஹமாஸை முழுக்க வெறுக்கிறாங்க. இந்த தரித்திரம் பிடிச்சதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, இவன் ஒருத்தனும் மிச்சம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அரபு உலகத்திலேயே இன்னைக்கு மிகப்பெரிய பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நேற்று வந்து ஒரு பேட்டி வந்தது. அந்த டெலிவிஷன் நிலையம் வந்து யூஏஇக்கு சொந்தமான யுனைடெட் அரபு எமிரேட் இந்த நாட்டுக்கு சொந்தமான அல் காத் டெலிவிஷன். அதுல வந்து ஒரு அரபு நெறியாளர் தான் பேட்டி கேட்டாரு. ஹமாஸை தோற்றுவித்த தலைவர்களில் ஒருவன் மௌசா அபு மர்சௌ இவன் பேரு. இவன் ஹமாஸை தோற்றுவித்தவன். இவன் டிஃபேக்டோ தலைவராக, அதாவது காசாவை தாண்டி வெளிநாட்டில் வாழும் ஹமாஸ் தலைவர்கள் ஒருவனாக இருக்கான். இந்த டிஃபேக்டோ லீடர்ஸ் தான் மிகப்பெரிய பிரச்சனை எனக்கு. அந்த காசாவுக்குள் சூழல் வேற போல இருந்தாலுமே அந்த மக்கள் வந்து கொஞ்சம் இந்த சண்டை வேண்டாம்னு நினைச்சாலுமே இந்த வெளிநாடுகளில் இருந்து சுற்றி திரியும் இந்த பன்றிகள், டிஃபேக்டோ பன்றிகள் தான் இந்த பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, இங்க வந்து ஒரு பேச்சு பேட்டி போச்சு. இந்த நெறியாளர் வந்து ஒரு அழகான கேள்வி கேட்டார். அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, இந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலின் மூலம் பால இந்த பாலஸ்தீனம் காசா விடுதலை ஆகிவிடும் என்று நீங்கள் நினைத்தீர்களா? நீங்கள் என்பது ஹமாஸை கேட்கிறார். ஹமாஸ் நினைத்ததா இந்த தாக்குதல் மூலம் இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று நினைத்தீர்களான்னு கேட்டு கேள்வி கேட்டார். அதுக்கு அவன் என்ன சொன்னான், அந்த பன்றி என்ன சொன்னான் அப்படின்னா, ஒரு ஆயிரம் அல்லது ஆயிரத்துக்கு கூடுதலான வீரர்கள் வைத்துக்கொண்டு ஒரு விடுதலையை பெற்றுவிட முடியாது என்று எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். அப்ப என்ன சொல்ல வரான் அப்படின்னா, இப்படி ஆறாயிரம் பேர் உள்ள போனது பத்தாது, பல ஆயிரம் பேர் போயிருந்தா மொத்த இஸ்ரேலையும் கொன்றிருப்போம் அப்படிங்கிற சொல்ற மாதிரி அவன் சொல்றான். அந்த பன்றி சொல்றான், ஆயிரம் பேர் மேற்பட்ட வீரர்கள் போய் ஒரு விடுதலை கொடுத்து பெற்றுவிட முடியாது என்று எனக்கு தெரியும் என்று பதில் சொன்னான். அதுக்கப்புறம் அதே கேள்வி அவர் திரும்ப கேட்டார். டாக்டர் மௌசா, இந்த கேள்வி என்னுடைய கேள்வி அல்ல, அரபு உலகம் மற்றும் உலகம் மற்றும் காசாவில் உள்ள பெரும்பான்மை மக்கள் கேட்கிறார்கள், நீங்கள் செய்த இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் மூலம் விடுதலை பெற்றுவிடும், இந்த மக்கள் விடுதலை பெற்று விடுவார்கள் என்று நினைக்கிறீர்கள். இரண்டாவது கேட்கும்போது, இந்த கேள்வி உன்னுடைய கேள்வி, உன்னோட நான் பேச விரும்பவில்லை, நான் உன்னை பார்க்கவில்லை, பார்க்க விரும்பவில்லை, முதல்ல நீ கட் பண்றா, அதாவது அந்த தொடர்பை கட் பண்றா, திரும்ப கட் பண்றான்னு சொல்லிட்டு நீ நரகத்துக்கு தாண்டா போவேன்னு சொல்லி கோபமா கத்திக்கிட்டு போன க அந்த இணைப்பை துண்டிச்சிட்டான் டெலிஃபோன்ல பேசிட்டு இருக்கும்போது. இது மிகப்பெரிய கொந்தளிப்பை இன்னைக்கு அரபு உலகத்துல கொடுத்துருக்கு. அரபு உலகத்துல என்ன சொல்றாங்க, கமெண்ட்ல என்ன சொல்றாங்க எல்லா மக்களும்னா, அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான் அவன் கேட்கறான். நீ இந்த முட்டாள்தனமான தாக்குதலை நடத்தி ஒரு இனப்படுகொலையே நடந்துருச்சு, இதன் மூலமா நீ விடுதலை கிடைக்குமான்னு நினைச்சே அப்படின்னா அவன் சரியான பதில் சொல்லியிருக்கணும். தவறு, நாங்கள் தாக்குதல் நடத்திய தவறுன்னு சொல்லியிருக்கலாம், தாக்குதல் தப்பானதுன்னு சொல்லியிருக்கலாம். அதை விடுத்து கேள்வி கேட்ட ஒரு அரபு நெறியாளரே கண்ணா பின்னான்னு திட்டுறது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை அரபு அரபுலகம் கொடுத்திருக்கு. இந்த பாலஸ்தீன மக்களே, இந்த பாலஸ்தீன இயக்க பயங்கரவாத பன்றி தலைவர்களே இந்த பிரச்சனைக்கு காரணம். தரித்திரம் பிடித்தவர்கள். இந்த மக்களின் பிரச்சனைக்கு அவனுங்களே தான் காரணம், வேற யாருமே இங்க காரணமே கிடையாது. இந்த பாலஸ்தீனத்துல மேற்கு கரையின் அதிபர் அதிபர் பிரசிடென்ட் வந்து மஹமூத் அப்பாஸ், ஒரு வயதான மனிதர், பார்க்க வந்து ஒரு நல்ல பழம் மாதிரி இருப்பான் அவன் பார்க்கறதுக்கு. ஆனா முழுக்க முழுக்க விஷமானவன். இவனுக்கு எல்லாமே இப்படிதான் இருப்பானுங்க. அவன் வந்து இந்த சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டப்ப ஏற்பட்ட பிறகு அவர்களுடைய சொந்த இணையதளத்துல ஒரு பேட்டி, ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தான். அது முதல்ல வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நன்றி என்று அறிவித்து வந்து அறிவித்து விட்டு அவன் திரும்ப சொல்லியிருக்கான். அவன் ஆங்கிலத்தில் போட்டிருக்கானுங்க, நான் தமிழில் சொல்றேன். இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் படைகள் உடனடியாக வெளியே செல்ல வேண்டும் அந்த சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு நன்றி சொல்லிட்டு, மனிதாபமானமான உதவிகள் உடனடியாக உள்ளே வர வேண்டும். ரெண்டாவது. மூன்றாவது, உடனடியாக அனைத்து எங்கள் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும். நான்காவது, காசாவை கட்டும் பணியை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். ஐந்தாவது, அரபு மற்றும் சர்வதேச நாடுகளின் உதவியோடு மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் மற்றும் காசா ஒருங்கிணைந்த பாலஸ்தீனமாக மாறி அங்கீகாரம் பெற்ற நாடாக மாற வேண்டும். இதெல்லாம் அவன் சொல்லியிருந்தான், அவனுக்கு தேவையானதுன்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஒரே ஒரு வார்த்தை கூட இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலை ஹமாஸ் நடத்தியது தவறு அப்படிங்கிற கண்டிப்பா அதுல எதுவுமே இல்லை. இத்தனைக்கு இவன் மேற்கு கரையில் இருக்கான், ஹமாஸுக்கும் இவனுக்கு சம்பந்தமே இல்லை. அவனுக்கு காசா. ஹமாஸை கண்டிச்சிருக்கலாம், இந்த இனப்படுகொலைக்கு காரணமே இந்த ஹமாஸ் தான், தாக்குதல் நடத்தியது தப்புன்னு சொல்லிருக்கலாம், அது சொல்லல. இரண்டாவது, இனியாவது பயங்கரவாதிகள் ஆயுதங்களை எடுக்க வேண்டாம், அதையும் சொல்லல. இஸ்ரேல் மீது இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு, அது வருத்தத்தை கொடு கொடுக்கிறது என்று எதுவுமே சொல்லல. முழுக்க முழுக்க அவன் சுயநல சம்பந்தப்பட்டதையே தான் பேசலாம். எங்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் வெளியே போயிடணும், உதவிகள் உள்ள வந்துடணும், நாடுகள் வந்துடணும், எல்லாமே எங்களுக்கு நடந்துடணும், நாங்கள் இந்த பயங்கரவாதத்தை விட மாட்டோம். இவனுக்கு தலைவனே ஒரு வயது முதிர்ந்த தலைவனே இப்படி இருக்கானா இந்த மக்கள் எப்படி இருப்பாங்க? அதே போல இன்னொரு புகைப்படமே இன்னைக்கு ஒரு பிரச்சனையை வந்து அரபுலகத்துல கொடுத்துருக்கு. இந்த காசா காசாவில் இருக்கும் ஒரு புகைப்படம், பின்னால வந்து டென்ட்டுகள் தெரியுது, டென்ட்டு தான் தெரியுது. அங்கே எதுவும் மிகப்பெரிய வசதிகள்லாம் இல்லை. அங்க ஒரு நாலு பேர் நிற்கிறானுங்க, காசா வாழ் இளைஞர்கள். அதுல ஒருத்தன் கையில ஏகே ஃபார்ட்டி செவன் இயந்திர துப்பாக்கி இருக்கு. இது வந்து சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு அமைதி நிலவும் சூழல்ல ஒரு சாதாரண டென்ட்ல இருக்கிற ஒருத்தன்ட்டே மிகப்பெரிய ஏகே ஃபார்ட்டி செவன் கையில இருக்கு, அவன் உயர்த்தி பிடிச்சிருக்கான். பின்னால் இருக்கிற ஒருத்தன்ட்டையும் ஏகே ஃபார்ட்டி செவன் இருக்கு, அவன் பின்னால் நின்று இருக்கான். ஒரு டென்ட்ல டென்ட்ல இருக்கானுங்க, அமைதி பேச்சுவார்த்தை வந்துருச்சு, பிரச்சனையே இல்லைங்கும் போதுமே அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகே ஃபார்ட்டி செவனை தூக்கி பிடிப்பது, வன்முறை விரும்புவது, இதை தான் இருக்கும். இது இப்போ இன்னைக்கு வந்து புகைப்படம் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
இதே இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அங்க இருக்கும்போது இவங்க எல்லாமே எங்க இருந்தாங்கன்னா பதுங்கு குழியில் பெண்கள் வேடம் போட்டு ஒளிந்திருந்த பன்றிகள் இவர்களாம். இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் வெளியே போயிட்டாங்க, அமைதி ஏற்பட்டதுடனேயே குடும்ப பெண்கள் இருக்கும் இடத்துல டென்ட்ல அங்கெல்லாம் பெண்கள் வாழும், குழந்தைகள் வாழும் பகுதி, அங்க நின்றுகிட்டு இப்படி ஏகே ஃபார்ட்டி செவனை தூக்கி பிடிப்பது, இவர்கள் இந்த வன்முறையை தொடர்ந்து விரும்பும் மக்கள், இவர்கள் அழிவுக்கு இவர்கள் தான் காரணம் சொல்லி உங்களுக்கு தெல்ல தெளிவா புரியும். இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்குது. ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனிய இஸ்லாமிக் ஜிஹாத் மற்றும் Popular Front of for the Liberation of Palestine, இந்த மூன்று பேர் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை கொடுத்துருக்காங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் அங்கேயும் அதே பேர் தான், இங்கேயும் அந்த பேர் தான் சொன்னாங்க, பாப்புலர் ஃப்ரண்ட். ஓகே, இவங்க மூணு பேர் சேர்ந்து என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க கூட்டறிக்கைன்னா, எக்காலமும் வெளிநாட்டு படைகள் எங்கள் மண்ணில் இருப்பதை அனுமதிக்கவே மாட்டோம், இது பாலஸ்தீன மக்களின் சொந்த பிரச்சனை, இது நாங்கள் தான் தீர்த்து கொள்வோமே ஒழிய வெளிநாட்டிலிருந்து எவனுமே இந்த வீரர்கள் இங்க வரக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. நாங்கள் முழுவதுமாக எங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம். இரண்டாவது அவங்களும் ரெண்டாவது சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, இந்த டோனி பிளேர் இங்க வந்து ஆட்சி செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. இந்த ஹமாஸின் முக்கியமான தலைவன் இன்னொருத்தன் பாசிம் நைம், அவன் வந்து இன்னைக்கு பேட்டி கேட்டு கொடுத்துருக்கான். அவன்கிட்ட கேட்டுக்கிறாங்க, இந்த டோனி பிளேர் வந்து ஆட்சி செய்வதை பத்தி என்ன நினைக்கிறீங்க காசாவில் இருக்கும்போது. டோனி பிளேர் வந்து முன்னாள் இங்கிலாந்து பிரதமர், வலதுசாரி கிடையாது இடதுசாரி தான், இத்தனைக்கும் நல்ல மனுஷர் தான் அவரு. கேட்டதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, பாலஸ்தீனியர்கள் மற்றும் அரபுகள் மற்றும் இஸ்லாமியர்கள், இந்த மூணு பேர்த்தையும் அவன் சொல்றான். பாலஸ்தீனியர்கள், அரபுகள் மற்றும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை பிறர் அப்படின்னா மேபி அதர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடுறான். மேபி அதர்ஸ் அப்படின்னா யாரு? ஒருவேளை பிறர் அப்படின்னா ஹிந்துக்களும் கிறிஸ்துவர்கள் தான் பிறர். அவனுடைய கூட்டணியில பாலஸ்தீனியர் வந்துட்டாங்க, அரபியர் வந்துட்டாங்க, இஸ்லாமியர் வந்துட்டாங்க. ஒருவேளை பிறர் அப்படிங்கும்போது ஹிந்துக்களையும் கிறிஸ்துவர்களையும் குறிப்பிடுது. இவர்களுக்கு டோனி பிளேர் என்றாலே ஒரு கசப்பான நினைவுகள் தான் வரும் இந்த நபர் மேல அப்படின்னு சொல்லியிருந்தான். அதாவது இந்த டோனி பிளேர்னால, டோனி பிளேர் வந்து நேரடியாக சண்டைக்கு இங்கிலாந்து எங்கேயுமே கூட்டு போல. எங்கெல்லாம் அமெரிக்கா தாக்குதல் அந்த சமயத்தில் நடத்தினாங்களோ அமெரிக்காவுடன் இணைந்து இரண்டாவது சென்ற நாடு இங்கிலாந்து. அன்னைக்கு எங்கெல்லாம் அமெரிக்கா தாக்குதல் நடத்துதோ அங்க முதல் மிகப்பெரிய படையை அமெரிக்கா இருக்கும், இரண்டாவது அங்க இங்கிலாந்து தான் சென்றாங்க. டோனி பிளேர் அந்த வேலையை செஞ்சார். இவன் என்ன சொல்றான், டோனி பிளேயர் மனித சமுதாயத்திற்கு கசப்புணர்வுன்னு சொல்லலாம், எல்லாருக்குமே கசப்புன்னு சொல்லலாம். ஆனா அவன் தெளிவா பேசுறான் பாருங்க, பாலஸ்தீனியர்கள் ஒண்ணு, அரபுகள் இரண்டு, மூன்றாவது இஸ்லாமியர்கள். இந்த மூணு ஒன்னா சொல்லிட்டான். இந்த மூன்று பேர்த்துக்கும் அவர் கசப்பான மனிதர் தான், அதுல எந்த தப்பும் இல்லை. ஒருவேளை பிறருக்கு மேபி அதர்ஸ், ஹிந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் அவர் கசப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசி முடிச்சுட்டு அவரை நாங்கள் விட மாட்டோம்னு இருக்கான்.
இவனுக்கு எப்பவுமே இந்த பயங்கரவாத சிந்தனையை விட்டு இவனுக்கு வெளியவே வரமாட்டானுங்க. அவனுக்கு தேவையானது எல்லாமே கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. நாட்டை கட்டி கொடுங்க, நாட்டை கொடுங்க, உத மனிதாபமான உதவிகள் வெள்ளம் மாதிரி உள்ள விடுங்க, எல்லாம் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் தரித்திரம் முடிச்ச மாதிரியே இருப்போம், ஆனா ஆட்சி மட்டும் நாங்கள் செய்வோம். பாலஸ்தீன மண் பாலஸ்தீனியருக்கு அப்படின்னா, பாலஸ்தீனிய மண் பாலஸ்தீனியருக்கு அப்படின்னா நீ வந்து உதவி பொருள் ஏன் கேட்கற? கட்டி கொடுக்கணும்னு சொல்லி அமெரிக்காட்ட கேட்கற, ஆனா அமெரிக்க ராணுவ வீரர் உள்ள வரக்கூடாதுங்கிற. அமெரிக்கா கட்டி கொடுக்கணும், இங்கிலாந்து கட்டி கொடுக்கணும், இந்தியா கட்டி தரணும், ஆனா பிற நாடுகள் ராணுவம் மட்டும் எங்களுக்கு கசக்கணும் அப்படிம்பானுங்க. இதை தொ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புரியும். இந்த பிணைய கைதிகள் திங்கட்கிழமை ஆறு மணிக்கு வாங்கும் வரை இஸ்ரேலுடைய பேச்சு தொனி, அமெரிக்காவுடைய பேச்சு தொனி ஒரு மாதிரி இருக்கும். இந்த பிணைய கைதிகளை நாற்பத்தி எட்டு பேர் வராட்டியே அங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். முதல் பிரச்சனை அங்கேயே ஆரம்பிக்கும். நீ தான் தூக்கிட்டு போன, அப்ப நீங்க தான் பத்திரமா உயிரோட விடணும். பிணமானதே தப்பு. அதுலேயுமே அந்த சடலங்கள் காணாம போகுதுன்னு சொல்றது மிகப்பெரிய தப்பு. இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அங்கேயே பிரச்சனையாகும். ஆனா அதற்காக இந்த பிணைய கைதிகள் விடுவிப்பது, இஸ்ரேல் விடுவிப்பதில் தாமதம் ஏற்படாது. கண்டிப்பா அந்த ஆயிரத்தி எட்நூறு பேர் பக்கம் கொடுத்துருவாங்க. இஸ்ரேல் சொன்னது போல பயங்கரவாத காரியம் மேற்கொண்டால் நிச்சயமாக தாக்குதல் நடத்தி கொன்றுவாங்க, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே போல கமெண்ட்னு சொன்னதான் சரிதான். அவங்க வந்து வந்த மாதிரியே இந்த பயங்கரவாதிகள் வெளியில போக முடியாது. நுண்ணுயிர் கிருமிகள் இதெல்லாம் செலுத்துற பழக்கம் இஸ்ரேலுக்கு இருக்கு. இஸ்ரேல் சிறைச்சாலையில் இருக்கும்போது இவனுக்கு இப்படி வெளியே போவானுங்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுனால நுண்ணுயிர் கிருமிகள் ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்கு, உள்ள செலுத்துவது. அதே போல இஸ்ரேல் ஜெயிலுக்கு வரும்போது மிகப்பெரிய பாடி பில்டரா வருவான். அவனோட குற்றச்சாட்டின்படி அவனோட ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல வெளியே போகணும். அப்போ அதற்குள்ள தேவையான ஊசிகள் எல்லாம் போட்டு வந்தவன் கால்வாசி கூட இருக்க மாட்டான், அப்படியே திருப்பி அனுப்புவாங்க. அதனால இவன் வெளியே போறான் போனன்னு ஜிகாத் பண்ணிடுவான்னு பயப்பட தேவையே இல்லை. அதற்கேற்ற வைத்தியம் எல்லாம் இங்கேயே கொடுக்கப்பட்டிருக்கும். கொடுக்கப்பட்டு தான் வெளியே போவான். வெளியே வந்து வந்த மாதிரியே வெளியே போக மாட்டான். போ வெளியே போகும்போது ஒரு நடமாடும் சடலமாக தான் இருப்பான். அதற்கு தேவையான நுண்ணுயிரிகள் அவனுக்குள்ள கொடுத்துருக்கும். உணவுப் பொருள்ல அவன் ஏதோ ஒரு வகையில கொடுத்துருப்பாங்க. ஒரு பல் விளக்கும் டூத் பேஸ்ட், அந்த டூத் பேஸ்ட்ல நுண்ணுயிர் கிருமியை கலந்து ஒரு பயங்கரவாதி, மிகப்பெரிய பயங்கரவாதி ஹமாஸ்ல அவனுக்கு கொடுத்துட்டாங்க முதல்ல. அவன் அவனோட பல்பொடி நினைச்சு பல் பேஸ்ட் நினைச்சு வள விளக்கி அவன் அப்படியே பல் உதிர்ந்து ரத்தங்கள் வெளியே கொட்டி ஆள் ஒட்டி போய் என்ன நோய் வந்ததுன்னே கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஜெர்மனுக்கு அவனை கொண்டு போனாங்க. ஜெர்மன்ல தொடர் முயற்சி பண்ணியும் ஏதோ ஒன்று கலந்துருக்கு, என்னன்னு தெரியல. பின்னாலதான் இஸ்ரேல் சொன்னாங்க, நாங்க தான் அவன் பேஸ்ட்டை மாத்தி கொடுத்தோம், அது நுண்ணுயிர் கலந்த பேஸ்ட் அப்படின்னாங்க. அதெல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது எந்த வித பயப்படுதலும் வேணாம். தேவையானவனுக்கு தேவையான தேவையான நபர்களுக்கு தேவையான வைத்தியம் கொடுத்துருக்கோம். அவனுக்கு அப்படிதான் போவானுங்க.
நிச்சயமாக இது என்ன காட்டுதுன்னா, இனி ஹமாஸ் ஆயுதம் வைத்திருக்க முடியாது, ஆட்சி செய்யவே முடியாது. இன்னைக்கு இஸ்ரேல்ல ட்ரம்ப்பை, டொனால்ட் ட்ரம்ப்பை அவர்களை காப்பாற்ற வந்த கடவுளாக பார்க்கறாங்க, அவ்வளோ போற்றி துதிக்கிறாங்க. நிச்சயமா விடவே மாட்டாரு. அமெரிக்க ராணுவ வீரர்கள் இருநூறு வந்து இருநூறு பேர் வந்தது முதற்கட்டமாக அதை தான் காட்டுது. சென்ட்ரல் கமாண்ட் தளபதி வந்தது அதான் காட்டுது. இனி வருகின்ற நாட்களில் ஹமாஸ் ஆயுதங்களை எடுப்போம், பிற பயங்கரவாத பண்டிகைகள் ஆயுதங்கள் எடுப்போம் என்றால் கடைசி ஹமாஸ் பயங்கரவாதிகள் வரைக்கும் நிச்சயமா கொல்லப்படுவாங்க. இல்லை எந்த மாற்று கருத்துமே இல்லை. நன்றிகள்.